Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக வாசிக்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. ஏன் இப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதுகிறார் என்றால், அந்த கொரிந்து திருச்சபையில் இருக்கிற மக்கள் அந்த புதிதாக ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இன்னும் முழுமையான மாற்றம் உண்டாகவில்லை, இருதயத்திலே மாற்றம் ஏற்படவில்லை. அது எதனால் மாற்றம் ஏற்படவில்லைன்னா, அவங்க மாமிசத்துக்குரிய காரியங்களை அநேகம் சிந்திக்கிறார்கள். நாம் கிறிஸ்துக்குள் நாம் பிறந்திருக்கிறோம், நாம் புது மறுபடி பிறந்து பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வந்திருக்கிறோம், கிறிஸ்துவை போல மாறணும், அவருடைய சுபாவத்தை போல மாறணும், இந்த மாமிசத்து கிரியைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்கிற அந்த ஒரு விளக்கமான சிந்தை அவர்களுக்கு அதிகமாக இல்லை. அவர்கள் குழந்தைகள் ஆவி, அதை கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்று என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளே அந்த ஒரு பக்குவம் இல்லாத, ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஒரு முதிர்ச்சி இல்லாத, ஒரு பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலை. நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன் என்று சொல்கிறார். ஆவிக்குரிய ஜீவிதத்திலே அந்த மெச்சூரிட்டி இல்லை, அவங்களால் ஒரு ஹார்டாக அவங்கள ட்ரீட் பண்ணவும் முடியாது. அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு போஜனம் கொடுக்கறது வந்து அதை கொடுக்க முடியாமல் பாலை தான் கொடுக்கணும். அவங்க இன்னும் ஒரு கை குழந்தை மாதிரி அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னமும் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. இன்னமும் மாமிசத்துக்குரிய எவ்வளோ தூரம் சத்தியத்தை கேட்குறோம், ஆலயத்துக்கு வர்றோம், வசனத்தை கேட்குறோம், ஆண்டவருக்காக துதிக்கிறோம், பாடுறோம், கர்த்தரோட வார்த்தை கேட்குறோம். நம்ம வந்து அப்போ எவ்வளோ தூரம் மெச்சூரிட்டி ஆயிருக்கணும், எவ்வளோ தூரம் அந்த சத்தியத்தில் நாம் கேட்க கேட்க அது நம்ம வாழ்க்கையில் அபியாசப்படுத்த வேணாமா, அதுபடி நடக்க வேண்டாமா? ஆனால் இன்னமும் மாமிசத்துக்குரிய காரியங்களுக்கு இடம் கொடுத்து பலன் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, இன்னும் பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று சொல்கிறார். அந்த மாமிசத்து கிரியைகள் பொறாமைகள், வாக்குவாதங்கள், பேதங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், சண்டைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், இதெல்லாம் மாமிசத்துக்குரிய கிரியைகள்.
பாருங்க, இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்க மனுஷ மார்க்கமாக தான் நடக்கிறீங்க, மாமிசத்துக்குரியவர்களாக இருந்து மனுஷ மார்க்கமாக நடக்கிறீங்க. உலகத்தில் உள்ள மனிதர்கள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் எப்படி நடக்கிறாங்களோ அது மாதிரி நடக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ஆதங்கத்தோடு இப்படி எழுதியிருக்கிறதை பார்க்கிறேன். இதை வாசிக்கிற நாம், இந்த நாளில் இதை சிந்திக்கிற நாம், நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய அந்த ஆவிக்குரிய ஜீவிதத்திலே ஒழுங்காக இருக்கிறோமா, இல்லை மாமிசத்து கிரியைகள் நமக்குள்ளே இருக்கிறதா? ஒருத்தங்க ஒரு மனிதரை பார்த்தால் நாம் கோவப்படுகிறோமா, எரிச்சல் படுகிறோமா, பொறாமை இருக்கா, அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறோமா? கொஞ்சம் நம்மளே நாமே சிந்தித்து பார்ப்போமா? நம்மக்கிட்ட மாமிசத்தின் காரியங்கள் இருக்கா, மாமிசத்து கிரியைகள் இருக்கா? எத்தனையோ வருஷங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ வருடங்கள் ஆகியும் இன்னும் குழந்தைகள் போல இருக்கிறோமா? இன்னும் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மெச்சூரிட்டி இல்லாமல், ஒரு பக்குவப்பட்ட ஸ்டேஜ் இல்லாமல், ஒரு மன்னிக்கிற தன்மை இல்லாமல், இன்னும் அந்த மாமிசத்து கிரியைகள் நமக்குள்ளே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதா? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இப்படி நாம் மாமிசத்து கிரியைகளுக்கு இடம் கொடுத்தோம் என்றால் நாம் பலன் இல்லாதவர்களாக இருக்கிறோம். பலன் இல்லாதவர்களாக கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம கிறிஸ்துவை போல நாம் மாறணும். அனுதினமும் அவருடைய அவரை போல மாறுவதற்கு நமக்குள்ள ஆவிக்குரிய முதிர்ச்சி ஆவிக்குள்ள நாம் வளரணும். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மென்மேலும் உயரணும், வளரணும். இதுதான் ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னண்டிலும் எதிர்பார்க்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அப்பப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லி, ஆண்டவரே நான் இது இதெல்லாம் குறைபட்டிருக்கேன் ஆண்டவரே, இந்த சுபாவம்லாம் என்கிட்ட இன்னும் இருக்குப்பா, என்னை முழுசாக ஒப்பு கொடுக்குறேன், என்னிலிருந்து இந்த சுபாவத்தை எடுத்து போடுறதுக்கு ஆண்டவரே ஆவியானவரே எனக்கு பலனை தாங்க ஆண்டவரே, எனக்கு பலனை தாங்கப்பா, நான் இந்த இதை நான் வெறுக்கிறேன் ஆண்டவர், இந்த சுபாவம் எனக்கு வேணாம் ஆண்டவரே, உம்மை போல மாறணும் ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க ஆவியானவரே, என்னை பலப்படுத்துங்க, என்னை என்னை பலப்படுத்தி அப்பா ஆண்டவரே இயேசுவை போல மாறுவதற்கு அப்பா ஆவியானவரே எனக்கு பலனை தந்து நீங்கள் நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் என்று ஆண்டவரில் நாம் கேட்போமா? நாம் கேட்டு அவர் ஆவியானவர் நம்மளை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வந்து என் நாமத்தினாலே என்ன கேட்டாலும் தருவேன்னு சொல்றாரு. இன்னொன்று, நாம் ஆண்டவர் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் நம்மளை நாமே மாற்றினா நம்ம சுய முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. சுயமாக நான் முயற்சி பண்ணி நான் மீண்டுருவேன், நான் பரிசுத்தமாக வாழ்ந்துருவேன், நான் கரெக்டாக இருந்துருவேன், ஏசப்பாக நான் கரெக்டாக இருந்துருவேன்னா சுய முயற்சியில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆண்டவர் ஆவியானவர் நம்மளோடு இருந்து நடத்தினால் ஒழிய நாம் சுயமாக எந்த காரியமும் செய்ய முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். நாம் எந்த விதத்திலையும் முழுமையாக சுத்தவானாக பரிசுத்தவானாக நல்லவராக இல்லை. நம்மக்கிட்ட அநேக குற்றங்கள் உண்டு, குறைகள் உண்டு.
ஆண்டவரில் முழுமையாக நம்மளை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை நீர் நடத்தும் ஆண்டவரே, அப்பா நான் ஒரு களிமண் ஆண்டவரே, நீர் குயவன், எங்களை எப்படி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. என் சுயமெல்லாம் சாம்பலாக மாறட்டும் ஆண்டவரே. இந்த மாமிசத்து கிரியைகள் என் நெண்டில் இருக்க வேணாம் ஆண்டவரே, நீங்கள் எடுத்து போடுங்கப்பா. அதுக்கு என்னை முழுதுமாக ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இந்த அர்ப்பணத்தை ஆண்டவர் உங்கள் அண்டையில் என் அண்டையில் எதிர்பார்க்கிறார். நாம் முழுமையாக ஆண்டவர் அண்டையில் நம்மளே ஒப்பு கொடுப்போமா? நம்மளோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மளை எடுத்து நடத்துவார். அவருடைய கரத்திற்குள் நாம் அடங்கி இருப்போம். கர்த்தர் நம்மளை அழகாக அவருக்கேற்ற பாத்திரமாக வணைந்து பா அதை உருவாக்கி வணைந்து அதை பியூட்டிஃபுல்லாக்கி அநேக ரசி ரசிக்கிற வண்ணமாக நம்மளை நம்மளை அழகாக ஒரு சி ஒரு க ஒரு பார்ப்பதற்கு அப்படியே அவரை போல நம்மளை மாற்றுவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா? இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா அந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே கிறிஸ்து நீர் எங்களுக்குள்ளே அப்பா இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். எத்தனையோ தடவை ஆண்டவரே மாமிசத்து கிரியைகளுக்கு நாங்கள் இடம் கொடுத்து விடுகிறோம் கர்த்தாவே. கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், அநேக காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்து விடுகிறோம் ஆண்டவரே. அப்ப அடிமை எங்களை மன்னிங்கப்பா. ஒரு விஷயம் உடைய கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே கழுவி எங்களை சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, உம்மை போல எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் குழந்தைகளா இல்லாதபடி ஆண்டவரே நல்ல புஷ்டியாக ஆண்டவரே அப்பா உமக்கென்று ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா பலமுள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் எழும்பி பிரகாசிக்க ஆவியானவரே எங்களுக்கு நீங்க அப்பா பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஆண்டவரே குழந்தைகளை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர பால் உண்ணுகிற குழந்தைகளை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே மாம்சத்தை ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எலும்பை கட்டுகிற ஆண்டவரே அப்பா இப்படி ஸ்ட்ராங்கான அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர போஜனத்தை சாப்பிடுகிறவர்களாக ஆவிக்குரிய போஜனத்தை நாங்கள் உட்கொண்ட நாங்கள் அதன்படி ஆவிக்குரியபடி நடக்கும்படியாக ஆண்டவரே வேத வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதன்படி எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நடப்பதற்கு எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவரே எங்களை முற்றிலுமாக நீங்க ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு அப்படியாய் நீ நிரப்பதற்காய் ஸ்தோத்திரம். அடிமையும் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நீங்க அப்படியே நடத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு புதிய நாளைக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உடைய கிருபை எங்களோடு கூட இந்த நடத்துறதுக்காக நன்றி நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.